அம்மா என் மக்களை மட்டுத்து கொள்ளுமா அம்மா, நீ மத்ததை வெளியே சொன்ன அம்மா, சட்டை போட்டு கட்டு போட்டு
பின்னாடி வந்தா இங்கே பாரு, கம்பி சரியா இருக்கு, 1.5 கஜம்.
கிட்ட நெருங்கி பாட்டி கல்லா கட்ட உடம்பு கறி பட்டா எழுதி தடி பஞ்சாமிர்த உதட்டு கறி பட்ட பட்ட நானும் வர உப்பு மூட்டை எதுக்கடி இது கொண்ட போது முன்னா கூத்து கட்ட கேக்கு முன்னுக்கு காரி சாக்லேட்டு ஓட்டது காரி உன் கேக்கு உடம்ப காட்டி என் நாக்கு துடிக்குதேடி. கிட்ட நெருங்கி பாட்டி கல்லா கட்ட உடம்பு கறி பட்டா எழுதி தடி பஞ்சாமிர்த உதட்டு காரி. சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா. குத்தாலத்து மானே வந்து குத்தாடிடும் தேனே, குத்தாலத்து மானே வந்து குத்தாடிடும் தேனே. ஏங்க சாரு நிம்மதி வச்சுட்டு போனது கரெக்டா பிள்ளை வாய் இல்ல இல்ல தெரியாம மாத்தி வச்சா உனக்கு வாய்க்கு நேரா வைக்காம.
எனக்கு எட்டல, அவருக்கு வாயில போய் வச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏங்க எதுவா இருந்தாலும்
Hello hello
ஆமா ஆமா ஆமா, ட்ரை பண்ணி
ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப இருக்கிறவங்க.
hello
அதான் அப்ப இருக்கிறவங்க ஏ விடா முயற்சியா முயற்சி பண்ணியா, விடா விடியா முயற்சி பண்ணியா பண்ணியுமையா அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா
ஆனா இங்க இருக்கிறவர் நான் முயற்சி பண்ணேன், கரெக்டா அவர் வாயில கொண்டு போய் வச்சுக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷங்க.
hello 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 mic
எப்படி ஒரு ஆள் பார்த்தீங்களா, அவரா வச்சுக்கிட்டார்.
வச்சுக்கிட்ட
ரொம்ப சந்தோஷம்.
1 2 3 பொம்பளை பிள்ளை சிக் சிக். ஹலோ சார் வாங்க.
ஐயா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா
சாப்பிட்டீங்களா?
நீங்க நீங்க வாங்க.
இல்லைங்க. ஏங்க நல்லா வடை பாயசம், கறிக்கஞ்சி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, காலு தலை, அப்புறம் கொட்டை.
அட இத முதல்ல ஆமாமா பாமா இல்ல ஜீனி கோதுமை எல்லாமே ரேஷன் கடையில போட்டா எங்க அப்பா தான் வாங்கி வச்சிருச்சு.
ஏங்க ரேஷன் கடைக்காரங்க அட சண்டால பயலே, என்ன இது?
என்ன ரேஷன் கடையில வேலை பார்த்துட்டு பாப்பியா?
நான் எவ்வளவு பெருமையா ஆட்டுக்கறி கோழிக்கறியில சாப்பிட்டேன்னு சொல்றேன், ரேஷன்ல போய் வாங்கினது
எல்லாம் கேட்டீங்க வாங்கியாச்சு. அரிசி கோதுமை சீனி மண்ணெண்ணெய் எக்ஸ்ட்ரா சேமியா பாக்கெட்டு சோப்பு எல்லாம் எங்க அப்பா தான் கிளம்பி வாங்கியாச்சு.
உனக்கு ஏன் ஒப்பத்தவன் யாருங்க கூப்பிட்டா? ஆட்டுக்குடிக்கு மயிர் சரிக்கணும்னா கூப்பிட்டாங்க? அதெல்லாம் கிடையாது.
சரி.
உங்களுக்கு ஊரு இதுவா?
என் மாமியாவுக்கு குளத்தட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு எப்பயோ போட்டு கொடுத்துட்டாங்க.
ஏ இந்த ஊர் கமிஷனர் என்னுடைய மாமே.
அதுவா 4 இட்லி 2 தோசை சாப்பிட்டேன்.
ம்
நீங்க சாப்பிட்டீங்களா?
அட சண்டால பையனே, ஹோட்டல் கடைக்காரன் தான் என் மச்சான்.
ஓஹோ.
நல்லா உனக்கு ஊத்தி ஊத்தி கொடுத்தாங்களா? நல்லா சாப்பிட்டுருப்ப, எனக்கு தெரியும்.
அம்மா மைசூர்காரங்க வந்து நல்ல மண்ணாக்கி பட்டிமா ஊர் தெரியாதா?
ஆனா அவரை பத்தி கேக்குறியா? அவர் தான் முந்தா நேற்று வர சொன்னேன், அவர் வரமாட்டேன்ட்டாரு. இன்னைக்கு தான் அவருக்கு டேட்டு கிடைச்சிருக்கும் போல இருக்கு. பாவம், எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்காரு.
சண்முகம் வகையரா, NK Ganesan வகையரா, UK Udaya வகையரா சார்பாக 50,000 பொற்காசுகள் அன்பளிப்படுத்தினார்கள். அன்பளிப்பளித்த அன்பளித்ததற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சாமி மீதி காசு வாங்கிட்டு போய்க்கவா? வா சார், கையில காசு காட்டி கூகுள் பே நம்பர் சொல்லிட்டு போட்டு விட்டுரு.
யா கையில காசு வாயில தோசை. காலையில கொடுக்குறீங்களா? சரி,
சண்முகம் வகைரா, NK Ganesan வகையரா, UK Udaya வகைரா எனக்கு அன்பளிப்பு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம்.
ஒவ்வொருத்தர் வகையாரா வந்துகிட்டே இருக்கணும் விடிகிற வரைக்கும். ஆ
நீங்க கேட்கறது எனக்கு புரியல.
ஆ
சாப்பிட்டீங்களா கேட்டே சாப்பிட்டேன்.
ஆ
வேற என்ன நீங்க கேட்கணுமா கேட்கலாம். நீங்க எது கேட்டாலும் என்ன பதில் வந்துகிட்டே இருக்குமா.
எதை கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
மத்த ஆளு மாதிரி நான் கிடையாது.
சரி, நான் மற்ற ஆளு மாதிரி நான் எதையும் கேட்க மாட்டேன்.
நீங்க எது கேட்டாலும் டக்கு டக்கு பதில் பேசுவேன்.
உங்ககிட்ட இருக்கிறதவே கேட்கிறேன். உன் கிட்னில ரெண்டுல ஒண்ண கொடு.
அதேதான். நான் திண்டுக்கல் பக்கத்துல சீலப்பாடி பக்கத்துல அங்கதான் நம்ம வீடு இருக்கு.
எதை கேட்டாலும் தருவேன்னு மாத்தி பேசுற பாரு இருந்தாலும்.
அதுதான் சொல்றேன்.
சரி சரிங்க, இப்ப நான் கேட்கிறேங்க.
பஸ் ஸ்டாண்டு கேளுங்க.
ஏ உனக்கிட்ட ரெண்டு இருக்கிற கொலை ஈரலும் ஆட்டும், அதுல எனக்கு கொலை ஈரலை மட்டும் கொடு.
அதுவா?
ஆமா.
சரி, இப்ப புரிஞ்சிருச்சுமா.
ம்,
இந்த பனியன் இந்த பேண்ட் மதுரை போத்தீஸ்ல எடுத்தேன். வேற என்ன கேக்குறீங்க? கேளுங்க. நீங்க எவ்வளவு வேணா கேளுங்க.
போத்தீஸ்ல போய் இவங்க வாயில நல்லாத்தான் வருது. யா நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற? எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியே உன் கண்ணுல ரெண்டுல ஒண்ணு புரியா?
என்னமா பேசுற? ஏமா, எங்க அம்மா என்ன வயசுக்கு வராம இருக்குமா? எங்க அம்மா வயசுக்கு வந்திருக்கான்னு இத்தனை பேருக்கு முன்னாடி கேக்குறியே.
சரி, ஏ
வயசுக்கு வந்தாம நான் பிறந்திருக்க முடியும். இத்தனை பேருக்கு மைக் போட்டு கேட்கல. அறிவு சோத்துங்க சோத்துங்க பியத்துங்க அறிவு.
சரி, உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் என் மாமனுக்கு ஐயா பொண்ணு கேட்க போறேன். உங்க அம்மா வயசுக்கு வந்தா என்ன வயசுக்கு வர உன்னை எங்கிட்ட இருந்து பெத்தாங்க? வானத்துல இருந்தா புடிச்சுக்கிட்டு வந்த. இவனுக்கு காது கேட்குமா கேட்கல, எனக்கு ஒண்ணுமே புரியலையா. ஹலோ,
ஹாய் வாங்க. ஐயோ, நான் அந்த மாதிரி பையன் இல்லை. நீங்க வாட்டி வாங்க கூப்பிடுறீங்க,
ஏடா டே, ஏடா டே, என்ன நான் அப்படியே நினைச்சேன்?
நீ வாட்டி வாங்குறீங்க.
ஏண்டா கொக்கல ஓலி மவனே, ஏண்டா சாப்பிட குடிச்சு மவனே,
அப்படி பெருமையா பேசுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. நல்லா பேசுங்க, ரொம்ப நல்லா பேசுறீங்க.
ஏண்டா வடக்கு ஏந்தின பையனே.
என்னை புகழ்ந்து புகழ்ந்து பேசுங்க,
இவருக்கு இப்படி பேசுனா பிடிக்கும் போல இருக்கு. அட சட்னிக்கு படுத்து கிடந்த பயமானே, அட இட்லிக்கு ஏந்தி கொடுத்த பயமானே, அட ஓலை பாய்க்கு ஓந்தி கொடுத்த பயமானே, அட பணியாரத்துக்கு படுத்து கிடந்த பயமானே.
பேசுங்க பேசுங்க. ஆமாமா, நான் தான். எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க அண்ணன் மகன்.
ஐயோ ஐயோ அண்ணன் மகனா, என்னடா இந்த ஆளு
நீங்க சொல்றது பூரா பெருமையா இருக்கு எனக்கு. வேற வேற
அப்படியா? உங்க ஆயா வடைய உன் வாயில வைக்க.
அது எங்க ஆறுமுக மாமே, எங்க மாமே தான். நீங்க சொன்ன குறிப்பு கூட அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் வச்சு வச்சுதான் வாயில பாதி பொண்ணு இல்லை.
ஏய்யா உனக்குன்னு நான் ஏதாவது தரணும்னு ஆசைப்படுறேன்.
அது எங்க தாளக்காரங்க.
நீ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நான் உனக்கு என்னையா வச்சுக்க போறேன்?
கேளுங்க கேளுங்க.
கேளுங்களா, என்ன கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன்?
என்னது?
இவர் வினாத்தாளு, நான் கேள்வி கொடுக்குறேன், இவர் விடையை கொடுத்துருவார்.
என்னமா
ஏன் என்னையா பேசிட்டு இருக்கா? அவட செவிட்டு பயலே, அவட லூசு பயலே.
செவிட்டு பையன்?
ம் ஆ ம் ஆ அப்புறம்
இப்ப சொன்னீங்களே காது வந்துருச்சு. நான் செவிட்டு பயலா? நான் செவிட்டு பயலா? இவ்வளவுதான் பேசுறேன், செவிட்டு பயலா? ராம்ஜி என்னன்னு உன் ஊர் பக்கம் நாடகம் இருக்கே, ஒரு டான்ஸ்கார பிள்ளை என்னை செவிட்டு பையன் கேட்குது. நல்ல மனுஷன் எல்லாம் தண்டாள தலைவர் சாடா.
இந்த ஆளை கேட்டா அடுத்தவங்களை சாக சொல்றியா? என்ன ஒரு குடும்பம் பாரு. ஏய் ஏய், எதுக்கு அந்த ஆளை போய் பேசுற?
ஏப்பா
ஒன்ன தானே பேசிட்டு இருக்க.
என்னவா பேசுற நீ?
அப்புறம் யார் பக்கத்து வீட்டுக்காரவங்க பேசுறேன்?
என்னவா பேசுற? என்ன கணக்கு
நான் ஏய் இங்க பாரு, ஒன்னதான் கேட்டேன், ஆட்டோ முருகனையா கேட்டேன், என்னையா பேசிட்டு இருக்க?
என்னைய கேட்டுட்டு இதே வேற இடத்துல வேற வேற பிள்ளையா இருந்துச்சுன்னா
அப்படியா? சண்முகம் வகையார், NK Ganesan வகையார், UK Udaya Udaya வகையார்.
சொல்லிச்சுக்கிட்டே இருக்க, சொல்லி பிடிச்ச உண்டை. ஏய் அன்னைங்க பேர சொல்ற போற இப்படி இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க? ஒரு நாடகம் ஒரு டீசென்ட்.
உன் பேரை சொன்னா வேற முறையில சொல்லிட்டு ஏ, நான் 3 வகையார சேர்ந்து பாசத்தோட எனக்கு அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அன்னவர்களுக்கு நன்றி, நன்றி, மனமார்ந்த நன்றி. எல்லாத்தையுமே உள்ளதான் வச்சுக்குவேன், வெளியில விட மாட்டேன்.
அது ஸ்டேட் பேங்க் வட்டி கம்மி. இதுல ஒண்ணு
நீ சொசைட்டி பேங்க் வச்சிருக்க, நான் ஸ்டேட் பேங்க் வச்சிருக்கேன். இதுல என்ன இருக்கு? ரெண்டு பேங்க் ஒன்னா சேர்ந்து
எங்க வட்டி அவ்வளவா இருக்காதுமா. என்ன பண்றது, எங்களுக்கு வருமா? எங்கள்கிட்ட பூரா குழந்தை எப்படி கிடக்கு, உங்கள்ட்ட எப்படி இருக்குது. அதனால என்ன பண்றது? சரி இங்க வாங்க, நல்லா பேசுறீங்க.
நீங்க நல்லாவே பாக்குறீங்க.
உங்க பேரு?
என் பேரு இப்ப பேரை கேட்டு என்ன செய்ய போற?
இல்ல பேரு கேட்டா அப்படியே ஊரை கேட்கலாம்.
பேரை எதுக்கே கேக்குற?
ஊரை கேட்டா அப்படியே உங்களை என்னம்மா நான் என்ன தப்பா?
ஏய், ஊரை எதுக்கு கேக்குற? என்ன எங்களை என்ன ஏத்தமா? உனக்கு ரொம்ப ஏறி போய் கிடக்குது.
நான் இல்லை அப்படிலாம் நான்
வெயில்ல போட்டேன்னு வச்சுக்கோ. ஆனா இவன் என்னடி இந்த கொண்ட கொண்டாட்டு என் பெரிய துன்பமா போச்சு. ஏய் ஆல்ரவுண்டு, எனக்கு அந்த தான் கம்பெனியா இருப்பாரு. எங்க போனாரு? ஏன் மிருதக்காரு, நீ எங்கேயா போன? வந்து உக்காரு சீக்கிரம். எனக்கு வர்ற என்ன குஷ்மி?
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, பொறுமையா தான் இருந்தா பொறுமையா பேசுவேன்.
ஆ ஆ அப்படியா?
பொறுமையை மீறி பேசுறேன்னு வச்சுக்க பேச மாட்டேன். என் வாய் பேசாது, என் கைதான் பேசும்.
நான் பொறுமையா இருந்தா பொறுமையா இருக்கு. அதே ரெண்டு எருமையை கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட விட்டுருவேன். ஒழுங்கு மரியாதையா பேசலாட்டினா.
எருமை என்கிட்ட விட்டு இங்க பாரு, என்னதான் நீ பேசினாலும் சரி சரி நின்னாலும் சரி சரி பேசினாலும் சரி சரி ஆடினாலும் இந்த உலகத்துல தலை சிறந்தவன் முதல் யாருன்னா ஆம்பளை தான்.
ம் ஆ சரி. ம் ம் யார் சொல்றது?
ஆம்பளைக்கு அடுத்துதான் எந்த பொம்பளையும்.
நீ சொல்றது வித்தியாசம் இருக்குது.
அந்த கை தட்டுறாரு
உலகத்திலே சிறந்தது யாருன்னா ஆண்மகன்.
பொழப்பு நக்கன மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு.
ஏன்
சொல்லுங்க.
உனக்கு ஓ போடுறாங்க, நீ என்ன நக்கணம் மாதிரி இருக்கின்ற?
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, நீங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நீ என்ன என்னையா படிச்சிருக்க? ஏ நிறுத்தியா? உலகத்திலே சிறந்தது பெண்மகள்,
உலகத்துல எதுல சிறந்தீங்க? பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை.
பொறுமை பொக்கிஷ பெண்கள்.
பொறுமை.
ஆமா செய்.
இப்ப நான் ஒண்ணு செய்யறேன், நீ பொறுமைசாலியா?
ஆ செய்ய.
நீ பொறுமை
ஏய் ஏடா மடப்பாயிரு, என்ன கை போடுற?
பாத்தியா?
ஏடா டேய் அரை சொறி.
இப்பதான் பொறுமைசாலி. இப்பதான் பொறுமைசாலின்னு கை வச்சனே அப்படிங்கிற.
ம் ஆ ஆ தெரியும்.
நான் என் பொறுமையை பாக்குறியா? காட்டி கூட புடி செவனேன்னு இருப்பேன்.
ஓசியில ஓமம் தளிக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. எந்த ஆம்பளை வேணாலும் தொட்டுட்டு போகிறதுக்கு ஊறுகாயா இல்ல ஊத்து தண்ணி கிணநீரா வந்து அது வாட்டுக்கு மோந்து மோந்து குடிச்சு.
உலகத்திலேயே பெருசு ஆம்பளை தாமா.
உலகத்திலேயே பெருசு பெண்கள் தான்.
ஆண்கள் தான் பெருசு, நான் தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
பெண்கள் தான் பெருசு. நான் தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
டேப்
இல்ல கொத்தனார் இருந்தா வர சொல்லு, கொத்தனார வர சொல்லு.
பொறுப்பு எனக்கு தெரியும், உனக்கு வாய் பெருசு தெரியும், ரொம்ப தூரம் உள்ள போகும்.
ஏய் போய. ஆ ஆ ஆ ஆ ம் ஆமா ம் இருக்குங்க.
இதான் வருமா? சரி, எல்லாத்துலயும் பெருசுன்னு இருக்கேன், எல்லாத்துலயும் சிறந்தவன் இருக்கேன். அப்படி பெண்கள் சாதிச்சது ஆண்கள் முடியாத எதிர்க்கா? இந்த உலகத்துல பெண்கள் சாதிச்சு
ஆ ஏய், பொங்கல் வைக்கிறது நாங்க தான், அந்த பொங்கலை சாப்பிட சொல்றது நாங்க தான்.
5 பேத்துக்கு பொங்க வைக்கலாம் நீ
அதே உன்னைய புட்டிக்கலேன்னு வச்சுக்க, அந்த பொங்கல்ல விஷம் வைக்கக்கூடியது.
அப்படி கிடையாதுமா.
ம்
5 பேத்துக்கு சமைக்கிறதுக்கு தான் வீட்டுல பொம்பளை. அதே 500 பேருக்கு சமைக்கணும்னா சமையல் மாஸ்டர் ஆம்பளை தான். அங்கேயுமே பொம்பளை 500 சமைப்பீங்களா?
யார் சொன்னது? யார் யார் சொன்னது? ஏன் அந்த 500 பேருக்கு பொம்பளையால சமைக்க முடியாதா?
முடியாது.
ஏன் முடியாதுங்கிற?
எப்படி முடியும்?
கரண்டியை நீ குடு, நாங்க கிண்டுறோமா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஹலோ எஸ்எஸ்பி ஏனாகரு, எவ்வளவு பெரிய சட்டியா தான் நாங்க கரண்டியை விட்டு கிண்டி சோறாக்கிடுவோம்.
உன் கரண்டியை வச்சுக்கிட்டு தானே இந்த வேலை பார்க்குற. ஆ உன் கரண்டியை மட்டும் என்கிட்ட யார் சொன்னது?
ஆனா உங்க சட்டி சின்ன சட்டி, அது 5 பேருக்கு தான் பொங்க முடியும்.
ஏய் சும்மா நிறுத்து. சைஸுக்கு தகுந்த சட்டி தான். உனக்கு அடுப்பு இருக்குதா சரியா? அதை கொஞ்சம் யோசி. அடுப்பு சரியா இருந்தாலும் விறகு போது அதை துளிக்கிறதுக்கு அளவு இருக்குதான்னு பாரு. நீ பாட்டுக்கு சட்டி பெருசு பானை பெருசுட்டு பேசியிருக்காங்க. இதுக்குதான் சொல்லியிருக்காங்க, சும்மா கிடக்கு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே. ஏன் சும்மா கிடக்கு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது சொட்டை ஆட்டி கொத்த வருவானே, கொத்த வருவானே
அடி வரட்டுக்கு லட்டாலே வாரியா சண்டைக்கு, அடி வரட்டுக்கு லட்டாலே வாரியா சண்டைக்கு, உடைக்கத்தான் போறேன். உன் மண்டையை உடைச்சு மாவிளக்கு போட்டு இந்த பெருமாள் கோயில் உன்னை விடிய மணி பொங்க வைக்கல, நான் திண்டுக்கல் விஜயகுமார் கிடையாது.
அப்படி அப்படிங்கிற. ஏங்க தந்தன சந்தோப்புல தயிர் விற்கும் ஆம்பளை, தந்தன சந்தோப்புல தயிர் விற்கும் ஆம்பளை, தயிர் வேணாண்டா ஓ மயிர் வேணாண்டா, ஏ தயிர் வேணாண்டா ஓ மயிர் வேணா. ஏடா நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா இந்த ஏதோ பெருமாள் கோயில் பட்டியல என்ன இன்னைக்கு நீ செய்யிடா ஒண்ணு நான் பார்த்து.
அடி அருப்பு கோட்டை இல்ல கொக்கா செருப்பு தக்கி இல்ல, அடி அருப்பு கோட்டை இல்ல கொக்கா செருப்பு தக்கி இல்ல, அடி நானும் வருவேன் நான் கொக்கா நாரி போயிடுவாங்க, வாத்தா கீச்சு போயிடுவாங்க, உன் குடும்பமே
ஏய் என் குடும்பத்தை இழுக்கிறதுக்கு முதல் உனக்கு தகுதி இருக்குதா பாரா. ஏங்க உங்களுக்கு எவ்வளவு ஏத்த பத்தியா? பாட்டுப்பட்டு இல்ல கொன்னே வரகு மிக்கையில, ஏ பாட்டுப்பட்டு இல்ல கொன்னே வரகு மிக்கையில, அந்த நானும் வாங்கலான்னு அவன் நாரி போயிடுவாடா, அட்டை வீசி போயிடுவாடா, உன் குடும்பமே கோவிந்தா கோவிந்தான்னு கொட்டிவிடா போடா.
பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் ஆடுன ஆடுறேன்.
ஆடுவே ஆடுங்க ஆடு.
ஆடுவோமா? ஆடுவோம். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு.